அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை வெள்ளிக்கிழமை அன்று பசு மாட்டிற்கு இந்த ஒரு பொருளை கொடுங்கள், அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன ஒரு பொருளை நாம கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று நாம நிறைய வழிபாடுகளை செய்வோம். பொதுவாக தினம்தோறும் நாம வழிபாடு செய்யாதவர்கள் கூட அந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல வீட்டுல சின்னதா ஒரு பூஜையாவது செய்வாங்க இல்லைங்களா? அப்படி செய்யும் பொழுது நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு பொருளை வச்சு வழிபாடு செஞ்சு அதை வந்து பசு மாட்டிற்கு நீங்க கொடுக்கணும். ரொம்ப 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 அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் நான் சொல்ல போறேன். நிறைய பேர் வீடுகள்ல இந்த பண பிரச்சனை அப்படிங்கிறது பெரிதாக இருக்கும். பலருக்கும் பல பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பண பிரச்சனை ஏன் பெரிதாக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, இந்த பணம் தான் எல்லாத்துக்கும் முதன்மையாக இருக்கிறது. இந்த பணம் இல்லை அப்படின்னா ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி காலகட்ட சூழ்நிலைகள்ல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும், பணம் பெருக வேண்டும், செல்வம் சேர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமையில இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு பொருளை வச்சு வழிபாடு செய்த பிறகு அதை பசுமாட்டிற்கு உங்க கையால கொடுங்க. அது ரொம்ப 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 விசேஷமானது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பரிகாரம் நாம செய்வதற்கு பணப்பிரச்சனையிலிருந்து கடன் பிரச்சனை தீர வேண்டும், பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம வந்து இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்கிறோம். அதனால பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவங்க அனைவருமே வெள்ளிக்கிழமை அன்று இப்ப நான் சொல்லக்கூடிய முறையில நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். பொதுவாக வெள்ளிக்கிழமையில பண வரவிற்காக நாம பல பரிகாரங்கள் மந்திரங்கள் பார்த்தாலும் இந்த ஒரு எளிய பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப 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 சக்தி வாய்ந்ததுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து ஒரு பரிகாரம் அப்படின்ன உடனே ரொம்ப அதிகமா செலவாகுமே அப்படின்னு யோசிப்பாங்க. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், நான் எந்த ஒரு பரிகாரத்தையும் வழிபாடுகளையும் அதிக செலவு இருக்கக்கூடிய வழிபாடுகளா நான் சொல்லவே மாட்டேன். எல்லாராலையும் ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய வகையில தான் நான் ஒவ்வொரு பதிவுமே கொடுத்துக்கிட்டு வரேன். அந்த வகையில நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பணப்பிரச்சனை தீரணும், பணம் பல மடங்கு பெருக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரம் வந்து தொடர்ந்து மூன்று வெள்ளிக்கிழமை நீங்க செய்யணும். அதனால பெண்கள் மாதவிடாய் காலம் இல்லாத ஒரு மூன்று வாரங்களை நீங்க தேர்வு செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மூன்று வாரங்கள்ல நீங்க தொடர்ந்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வச்சு வழிபாடு செய்த பிறகு அதை வந்து நீங்க பசுமாட்டிற்கு தானமாக கொடுங்க. அப்படி என்ன ஒரு பொருள் அப்படின்னா, இந்த பரிகாரத்திற்கு கடைகள்ல போய் நீங்க பூசணி விதைகளை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த பூசணிக்காய் விதை நீங்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல கேட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த பூசணிக்காய் விதைகளை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. பூஜை அறையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழை இலை, தளவாழை இலையா எடுத்துக்கோங்க. அந்த வாழை இலையை விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாம் அந்த வாழை இலையில வச்சுட்டே வாங்க. இரண்டு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, அதன் மீது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூசணி விதை. இந்த பொருட்கள் எல்லாத்தையும் அந்த வாழை இலை மேல வச்சிருங்க. நம்ம எப்படி வெள்ளிக்கிழமை தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வச்சு கும்பிடுவோமோ அதே கான்செப்ட் தான். வாழை இலையை விரிச்சு அதுல ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பூசணிக்காய் விதை கொஞ்சம் எல்லாம் வச்சுட்டு நீங்க எப்பயுமே வெள்ளிக்கிழமை அன்று பூஜைகளுக்கு ஏற்பாடு செய்வீங்க இல்லைங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், சுவாமி படங்களை எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வைப்போம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை நிறைந்த மலர்களால நம்ம அலங்காரம் பண்ணிட்டு நெய்வேத்தியம் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நான் எப்பயும் சொல்ற மாதிரி தான் இனிப்பு வகைகளை நீங்க நெய்வேத்தியமாக வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறந்தது. ஏன்னா மகாலட்சுமி தேவிக்கு இனிப்பு அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்ப அந்த இனிப்பு வகைகளை வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வாழை இலை விரிச்சு ரெண்டு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, அடுத்தது ஒரு ஸ்பூன் பூசணிக்காய் விதை, அவ்வளவுதான். இது எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க அர்ச்சனை செய்யணும் இல்ல கனகதாரா சோஸ்திரம் பாராயணம் பண்றீங்க அப்படின்னா எல்லாம் முடிச்சிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொண்ட பிறகு சனிக்கிழமை காலையில நீங்க எழுந்திருச்சு குளிச்சுட்டு பூஜை அறையில வச்சிருந்தீங்க இல்லைங்களா, ரெண்டு பழம், வெத்தலை பாக்கு, பூசணிக்காய் விதை, இது எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பசு மாட்டிற்கு உங்க கையால அதை கொடுத்துருங்க. அம்மா நான் வெளியூர்ல இருக்கிறேன், வெளி மாநிலத்துல இருக்கிறேன், இங்க அக்கம் பக்கம் எல்லாம் மாடு இல்லை அப்படிங்கிறவங்க இப்போ கோவில்லையே கோமடம் அப்படின்னு வச்சிருக்காங்க. அவங்களே அங்க பசுமாடு வந்து வளர்த்துட்டு வர்றாங்க. அதனால கோமாதா வழிபாடெல்லாம் செய்யறாங்க, கோ பூஜை எல்லாம் செய்யறாங்க இப்போ. அதனால கோவில்கள்லயே இந்த கோமடம் அப்படிங்கிறது இருக்குது. விசாரிச்சு கேட்டு அங்க இருக்கக்கூடிய மாடுகளுக்கு கூட நீங்க கொண்டு போய் அந்த பசுமாட்டிற்கு இதை இந்த ஒரு பொருளை வந்து நீங்க தானமா கொடுக்கலாம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா வெல்லமும் கூட சேர்த்து கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு வாழை இலையில ரெண்டு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, பூசணிக்காய் விதை, கொஞ்சம் வெல்லம் வச்சுக்கோங்க. வெல்லம் இது எல்லாமே வச்சு நீங்க பசுமாட்டுக்கு கொடுக்கும்போது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தரித்திர நிலைகள், வறுமைகள் நீங்கி செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். ஏன் நாம பசுமாட்டிற்கு கொடுத்தா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டம் எப்படி தீரும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். இப்போ பசுமாட்டுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அனைத்து தெய்வங்களும் இந்த பசுமாடு, அதாவது கோமாதாவிடம் வாசம் செய்கிறாங்க. அதனால கோமாதாவுக்கு நம்ம உணவளிக்கும் பொழுது அத்துணை தெய்வங்களினுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். அதனாலதான் நம்ம வீட்டுல கஷ்டங்கள், தரித்திர நிலைகள், வறுமைகள் நீங்கி செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி பசுமாட்டின் அந்த வாலின் நுனியில தான் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். அப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா பசுமாட்டிற்கு உணவளித்து விட்டு பசுமாட்டை வந்து தொட்டு கும்பிட்டுட்டு நீங்க வீட்டுக்கு வந்து உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்க தாராளமாக பார்க்கலாம். இது வெள்ளிக்கிழமை பூஜை செய்து சனிக்கிழமை இதை பசுமாட்டிற்கு வந்து நீங்க கொடுக்கணும். அப்போ நீங்க இதுக்கு இடையில வெள்ளிக்கிழமை இப்போ வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு நான் அசைவம் சாப்பிட்டுட்டேன், சனிக்கிழமை குளிச்சுட்டு அப்புறமா போய் பசுமாட்டிற்கு இந்த பொருட்களை எல்லாம் தானமா கொடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, சுத்தபத்தமா இருக்கணுங்க. அதனால வெள்ளிக்கிழமை பூஜை அறையில இந்த ஒரு வாழை இலை, ரெண்டு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, ஒரு ஸ்பூன் பூசணிக்காய் விதை, அடுத்தது ஒரு கட்டி வெல்லம், சின்ன கட்டியா இருந்தா கூட ஓகே தான். இல்லம்மா எங்கள்கிட்ட நாட்டு சக்கரை தான் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்லை, நாட்டு சர்க்கரையை கூட நீங்க வச்சுக்கோங்க. இப்படி வச்சு எல்லாம் வழிபாடு செய்த பிறகு சனிக்கிழமை காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு அந்த பொருட்களை எல்லாம் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு கொடுங்க. அது சாப்பிடும் பொழுது அந்த கோமாதாவிடம் குடியிருக்கக்கூடிய அத்துணை தெய்வங்களினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதன் மூலமாக மகாலட்சுமி தேவியாரின் அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்மளுக்கு இருக்கக்கூடிய நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில ஒரு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். கட்டாயம் வெள்ளிக்கிழமை அன்று இதை வந்து எத்தனை வாரம் செய்யணும் அப்படின்னா மூன்று வாரங்கள் தொடர்ந்து செய்யணும்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பா நம்பிக்கை இருக்கிறவங்க அனைவரும் செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.